அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Faahim Fahad Vlogs. நம்ம இந்த vlogல வந்து நாத்தனார் வீடு House warming function தான் பார்க்க போகிறோம். கீழே வந்து ஒரு ஃபுல் போர்ஷன், மேலே வந்து ரெண்டு பெட்ரூமோடு எடுத்திருக்காங்க. இது பாருங்கள், நாங்கள் வந்து முந்தின நாள் வந்து ஆஃப்டர்நூன் பார்க்க வந்தப்போ எடுத்தது. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு சாட்டர்டே தான் ஃபங்க்ஷனாக இருந்துச்சு. அதுக்கு முந்தின நாள் வந்து நைட் வந்து இந்த டெக்கரேஷன் எல்லாமே பண்ணிட்டாங்க. அடுத்த நாளுக்கு தேவையான அதெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ எடுத்தது தான் அது எல்லாமே. அடுத்த நாள் மார்னிங் வந்து பால் காய்ச்சல் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கு வந்து பால் காய்ச்சி முடிச்சுட்டு ஒரு ஃபாத்தியா இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பழம், பேரிச்சம்பழம் அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ பால் பொங்கிடுச்சு. பால் பொங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே எல்லாமே டிஃபனோட வேலைக்கு எல்லாருமே ரெடியாக தொடங்கிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே க மார்னிங் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இட்லி, அதுக்கப்புறம் உளுந்து வடை, தேங்காய் சட்னி, சாம்பார், மிளகு சட்னி அப்படி எல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாத்தனாருக்கு வந்து நைட்டு தான் மெயின் ஃபங்க்ஷனால அந்த ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு வந்து பட்டு சாரி வந்து ப்ரீ ப்ளீட் எடுத்து வச்சுருந்தேன். ஆஃப்டர்நூன் லன்ச் என்னென்னா நெய்ச்சோறு, mutton kurma, chilli chicken. Night தான் பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து ரெடி ஆயிருந்துச்சு. ஆனால் இது வந்து எஸ்டர்டே எடுத்ததை. நாங்கள் வந்து சும்மா அந்த எல்லாமே ரெடியாக இருக்க வேண்டி வந்திருந்தோம், அப்போ எடுத்திருந்தது. இப்போ தான் இனி வர வீடியோ தான் அப்படியே நைட்டு ஃபங்க்ஷனோட இது அப்படியே கண்டினியூஸ் ஆகும். பாருங்கள், இதுதான் நைட்டு ஃபங்க்ஷன் அப்போ எடுத்தது. இப்போ என்ன வந்து டின்னர் ரெடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாமே நான் இது கூடவே ஷேர் பண்ணுறேன். எல்லாமே ரெடி ஆக்கிட்டு இருந்தாங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுக்குறக்காக. Parotta, chicken gravy, mutton kurma, ப பத்திரி, நூல் புட்டு, சில்லி சிக்கன், மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் பாயசம். பாயசம் ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா ஐட்டமுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே மூணு நேரமே சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.